வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரீம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் இந்த ஜோபிலோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜோபில அவன் ரொம்ப ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு சமாளிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல இவன் கூட சண்டை போடுறது நம்ம இன்எஃபிஷியன்டா சண்டை போடுறோம், ஒழுங்காவே சண்டை போடல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுக்கு ஒரு ஐடியா வந்து இந்த சிஸ்டமை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். இந்த சிஸ்டமை யூஸ் பண்றது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த சிஸ்டம் மூலமா நிறைய கத்திய அவனால சட்டுன்னு வந்து அப்படியே வர வைக்க முடியும்ல. சோ அந்த மாதிரி equip daggers equip daggers equip daggers சொல்லி சொல்லி வரிசையா அந்த ஜோப்பிலோட காலில் குத்த ஆரம்பிச்சிருவான். சோ அந்த மாதிரி குத்தி ரொம்ப பக்கத்துல இந்த ஜோப்பில் வந்த உடனே அவனோட கீ மெரிடியன்ஸையும் பிளாக் பண்ணிடுவான். இப்படி எல்லாம் பிளாக் பண்ண உடனே இந்த ஜோப்பிலாலையும் அதுக்கு மேல கீயை கேதர் பண்ண முடியாது. இப்ப இந்த ஜோப்பில் ரொம்ப கோவப்பட்டு தன்னோட ட்ரூ கீயை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்படி இந்த ட்ரூ கீயை யூஸ் பண்ணி அதுக்கு மேல இந்த ஜோப்பில் அவன் செத்தாலும் பரவாயில்ல, இந்த ஜின்னை கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிக்கிறதுக்காக வருவான். அப்படி அடிக்க வரப்ப நம்ம ஜின்னும் அவனோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணுவான். Piercing with all my might அப்படின்னு இந்த ஒரு அட்டாக்கை அவன் ஹண்டரா இருந்தப்ப யூஸ் பண்ணியிருக்கான். சோ இப்ப இதே அட்டாக்கை யூஸ் பண்ணி இவனும் ஜோப்பிலையும் இவனும் வந்து போயிட்டு அடிக்கிறதுக்காக போவான். சோ இப்ப ரெண்டு பேரோட அட்டாக்கும் கொலைட் ஆகி கடைசியில எப்படியோ நம்ம ஜின்னோட அட்டாக் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்ததுனால இந்த ஜோப்பில் செத்து போயிருவான். அதுக்கப்புறம் நம்ம ஜின்னும் அவனோட ஃபேமிலிக்கு வந்துருவான். சோ அவன் வந்ததுக்கு அப்புறம் இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப இந்த சாப்டர்ஸ்ல என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவனோட அந்த கண்டிஷனை செக் பண்றதுக்காக அப்ப அங்க ஒரு மெடிசனல் ஆபீசர் வருவாரு. இவரும் வந்துட்டு நம்ம ஜின்னோட கட்டி எல்லாத்தையும் பிரிப்பாரு. பார்த்தா நம்ம ஜின்னோட பாடி நல்லா ஹீல் ஆயிருக்கும். ஒரு ஒரு வாரம் தான் ஆயிருக்கும் நம்ம ஜின் இந்த மாதிரிலாம் சண்டை போட்டு முடிச்சு. ஆனா இத்தனை நாளுக்குள்ளேயே நம்ம ஜின்னு நல்லாவே ஹீல் ஆயிட்டான். இது எப்படின்னா அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவர் உடனே இதை பார்த்துட்டு, நான் பத்து வருஷமா இங்க வேலை பாக்குறேன், ஆனா இப்படி ஒரு விஷயத்த நானே பார்த்தது இல்ல, இவ்வளவு தூரம் யாராலையும் ரெக்கவர் ஆக வாய்ப்பே கிடையாது, இது எப்படி நீங்க பண்ணீங்க, என்னாலே நம்ப முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஜின்னு லெவலப் ஆனதுனாலதான் ரெக்கவரி நடந்திருக்கு. ஆனா அந்த லெவலப்பு கூட நம்ம ஜின்னோட உடம்ப ஃபுல்லா ரெக்கவர் பண்ணல, ஓரளவு தான் ரெக்கவர் பண்ணியிருக்கு. ஆனா நம்ம ஜின்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன் அப்படின்னா, ஒருவேளை இவனோட பாடி மட்டும் ஃபுல்லா ரெக்கவர் ஆயிருந்துச்சுன்னா அது இன்னும் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கும். எப்படி நீங்க இப்படி ஆனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பானுங்க. சோ இப்போதைக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான். அப்ப அந்த மெடிக்கல் ஆபீசர் என்ன சொல்லுவாருன்னா, என்னால இதை சுத்தமா நம்ப முடியல. ஏன் அப்படின்னா இந்த தௌசண்ட் இயர் ஓல்டு கின்செங்கோட பவர் வந்து அதிகம் தான், இருந்தாலும் இந்த அளவுக்கு ரெக்கவரி ஸ்பீடு இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம ஜின்னும் யோசிப்பான், தௌசண்ட் இயர் ஓல்டு கின்செங்கா அப்படின்னா என்ன அப்படின்னு. உடனே அவரும், அச்சச்சோ ஆமா உங்களுக்கு மெமரி எல்லாம் போயிடுச்சுல, சாரி நான் தெரியாம சொல்லிட்டேன். அதாவது கதை என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மெடிசனல் ஸ்டோரேஜ்ல நிறைய மெடிசன்ஸை சேவ் பண்ணி வச்சிருக்காங்க, நிறைய ஹெர்ப்ஸை. அதுல இந்த தௌசண்ட் இயர் ஓல்டு கின்செங்கும் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே ஒரு பக்கி பையன் சாப்பிட்டதா சொல்லிட்டு இப்ப இந்த ஆபீசர் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னு, அப்படின்னா அது நான் தான், ஐயய்ய அப்படியா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதனால அந்த மெடிசினல் ஹால் லீடருக்கு ரொம்ப கோவம் வந்திருக்கான். கோவம் வந்து அவரு நம்ம ஜின்ன வயித்தை கிழிச்சே அதை எடுத்துறான் அப்படின்ற ஒரு நிலைமைக்கெல்லாம் வந்துட்டாராம். இப்ப அப்படிதான் இந்த மெடிசினல் இயர் கிங்ஸெங்க, அதாவது இந்த தௌசண்ட் இயர் ஓல்டு கிங்ஸெங்க நம்ம ஜின்னு வந்து சாப்பிட்டுருக்கான். இந்த தௌசண்ட் இயர் ஓல்டு கிங்ஸெங்கோட பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நார்மலா இருக்கிற ஒரு பர்சனோட கியூ கீய ஒரு இருபது வருஷத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணும். சோ அதுதான் நம்ம ஜின்னோட உடம்புல இத்தனை நாளா ஸ்டோர் ஆயிருந்த அந்த இன்னொரு ஒரு கீ. இப்பதான் நம்ம ஜின்னுக்கு புரிய வருது. ஆனா இப்படி ஒரு கீயை போயிட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா இதை ஒழுங்கா சர்க்குலேட் பண்ணியிருந்தா இன்னி நேரத்துக்கு நம்ம ஜின்னு அவனோட கீயை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியரா மாறி இருக்கலாம். ஆனா அதை பண்றதை விட்டுட்டு அந்த சுச்சுவேஷனுக்காக அதை யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அவனை அவனே திட்டிக்கிடுவான். இப்ப நம்ம ஜின்னோட லெவல் ஒரு வழியா லெவல் தேர்ட்டிக்கு போயிடுச்சு. இப்ப நம்ம ஜின்னு ஜின்னு இதை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப குஷியாயிடுவான். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வெறும் திருடனுங்களை பார்த்தாலாம் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தான். ஆனா இப்ப நம்ம ஜின்னு இவ்வளவு தூரம் வந்துட்டான், உண்மையிலேயே நீ வளர்ந்துட்டடா அப்படின்னு அவனை அவனே பாராட்டிக்கிடுவான். இது மட்டும் இல்லாம நம்ம ஜின்னோட எல்லா ஸ்டாட்ஸுமே ரொம்ப ரொம்ப அற்புதமா டெவலப் ஆயிருக்கும். இது இல்லாம ஒரு முக்கியமான ஸ்கில்லும் நம்ம ஜின்னுக்கு கிடைச்சிருக்கும். இந்த ஸ்கில்லோட பேரு ஒன் ஸ்ட்ரைக். இந்த ஸ்கில்லு அவனோட அந்த பியர்சிங் வித் ஆல் my மைட்னு இருக்குல்ல, அதே மாதிரியான ஒரு ஸ்கில் தான், பேரு மட்டும் தான் மாறி இருக்கு. ஆனா இந்த ஸ்கில்லுல ஒரு முக்கியமான பகுதியும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ஸ்கில்ல அவனால ஒரு தடவைக்கு மேல யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. சோ இதுக்கு முன்னாடி நம்ம ஜின்னு ஒரு எஃப்ராங்க் ஹண்டரா இருந்தா. அந்த காரணத்தினால piercing with all my might அப்படின்றத அவனால ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். அதை யூஸ் பண்ண உடனே அவன் எக்ஸாஸ்ட் ஆகி ரொம்ப டயர்டாயிருவான். ஆனா இப்ப அவன் ஒரு லெவல் தேர்ட்டில இருக்கிற ஒரு மார்ஷியல் வாரியரா இருக்கான். கண்டிப்பா இந்த ஸ்கில்ல அவனால ஒரு தடவைக்கு மேல யூஸ் பண்ண முடியும். ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ணானா மட்டும் போதும் அவனோட பவரை. அப்படின்னா இந்த ஸ்கில்ல நான் நிறைய தடவை யூஸ் பண்ணலாம், இது உண்மையிலே ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்கில் தான் அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிருவான். இப்ப நம்ம ஜின்னு இதை பத்தியெல்லாம் யோசிச்சுட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த ஊர் மக்கள் எல்லாரும் நம்ம ஜின்ன ரொம்ப பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஜின்னை பத்தி நிறைய ரூமர்ஸ் இந்த ஊருக்குள்ள போக ஆரம்பிச்சிருச்சு. இதை பத்தி அவங்க அண்ணன் சொல்லியிருப்பாரு. இந்த ஜின்னு இருக்கான்ல, இவன் நிறைய பேரை கூப்பிட்டுட்டு உள்ள அப்படியே உள்ள அவங்களோட எனிமையோட குகைக்குள்ளேயே போய் அங்கே போய் ஜோப்பிலையும் அவனோட நூறு ஆட்களையும் தோக்கடிச்சு அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாத்திட்டு திருப்பி இந்த பக்கம் கூட்டிட்டு வந்த ஒரு ஹீரோ அப்படின்ற அளவுக்கு நம்ம ஜின்னை எல்லாரும் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த காரணத்தினாலேயே நம்ம ஜின்னை பார்த்த உடனே எல்லாருமே ஐ சூப்பர் ஜின் மாஸ்டரா, இவர் தான் நான் இவங்க அந்த ஜின்னை ஜோப்பில தோக்கடிச்சாரா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எல்லாரும் குசு குசுன்னு எல்லாரும் இவனை பார்த்து பேசுவாங்க. எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிப்பாங்க. ஏன் அந்த ரோட்ல போற தெருநாய் முதற்கொண்டு நம்ம ஜின்னை பார்த்து வாலாட்டிக்கிட்டே போகும். அந்த அளவுக்கு நம்ம ஜின்னு ஃபேமஸ் ஆயிட்டான். ஆனா இதுக்கு அவங்க அண்ணனும் ஒரு காரணம் தான். ஏன்னா இவங்க அண்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ரூமர்ஸ் எல்லாம் உண்மைதான் அப்படின்றத காட்டுறதுக்காக நம்ம ஜின்னு அடிபட்டு அங்க விழுந்து கிடந்தான்ல, அப்ப அவனை அப்படியே கையோட தூக்கிட்டு வந்து பால்கனியில வச்சு காட்டி இந்த மகேந்திர பாகுபலி சாரி அப்படின்ற மாதிரி இவன் அப்படியே வெளி உலகத்துக்கு காட்டி அப்படியே சூப்பரா வந்து பண்ணியிருக்காப்புல. அந்த காரணத்தினாலதான் எல்லாருக்குமே நம்ம ஜின்னு தான் இதை பண்ணியிருக்கான், உண்மையிலே ஜோப்பிலோட சண்டை போட்டிருக்கான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. எல்லாரும் பாராட்ட அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னு ஆ நன்றிங்க நன்றிங்க நன்றிங்கன்னு எல்லா பக்கமும் திரும்பி சொல்லுவான். அவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த கேம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த கேமை விட்டு போறதுக்கான நேரம் இப்ப வந்துருச்சு. நம்ம ஜின்னு ஏற்கனவே ரெண்டு கண்டிஷன் மூணு கண்டிஷன்ஸ்ல ஒன்ன ஃபில் பண்ணிட்டான். அது அவன் லெவல் தேர்ட்டிக்கு போறது, அதை ஃபில் பண்ணிட்டான். இன்னொரு கண்டிஷன் என்னன்னா ஐநூறு ஃபேமை எடுக்கணும். அந்த ஐநூறு ஃபேம்ல அவன் இப்ப வந்து நிறைய அவனை பத்தி ரூமர்ஸ்லாம் போகுதா, ஸோ சீக்கிரமாவே ஐநூறு ஃபேமும் வந்துடும். அதுவும் பெரிய விஷயம் கிடையாது. மிச்சம் இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறணும். இது மட்டும் தான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம ஜின்னுக்கு தெரியாமையே இருக்கு. இப்ப தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? தெரிஞ்ச ஆள் கிட்ட போயிட்டு கேட்கணும். சோ இப்ப இவனுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் யாரு? அவங்க அண்ணன். அவங்க அண்ணன்ட்ட கேட்கறதுக்காக போவான். அவங்க அண்ணனும் இவரை பார்த்த உடனே வணக்கம் எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அவரு இந்த மாதிரி நம்ம ஜின் கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, இந்த மவுண்டன் செக்ட் இன்னும் நிறைய பேரை ரெக்ரூட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. சோ இந்த சண்டை இன்னும் பெருசா மாறப்போகுது, இன்னும் ரெண்டு நாள்ல ஒரு பெரிய சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஜின்னு யோசிப்பான், இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள நம்மளால லாக் அவுட் பண்ணி ஓடி போயிட முடியுமா அப்படின்னு. உடனே அவரும் கவலைப்படாத, நம்மளுக்கு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நீ அவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டு இந்த ரியரை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணினா நமக்கும் கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும், நீ அவங்க அங்க போறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு ஜின்னை பார்த்து அவங்க அண்ணன் கேட்பாரு. நம்ம ஜின்னும் சரி அங்கதான் போவோமே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிடுவான். ஏன்னா அந்த தான் போய் சேர்றதுக்குள்ளேயே கண்டிப்பா லாக் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அவங்க அண்ணனும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே நம்ம ஜின்னு கேட்பான், நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், நான் இன்னமுமே ஒரு பீக் ரியம் வாரியரையும் தோக்கடிச்சிட்டேன், ஆனா இன்னமுமே ஒரு செகண்ட் ரேட் வாரியரா தான் இருக்கேன், அதனால ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பான். ஆனா அவங்க அண்ணன் நீ ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியர் தான் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஜின்னு இல்ல இல்ல நான் ஒரு செகண்ட் ரேட் வாரியர் தான், எனக்கு நல்லா தெரியணும்னு உன்கிட்ட யாரு சொன்னது அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்பாரு. நம்ம ஜின்னால யார் சொன்னதுன்றத சொல்ல முடியாது, ஏன்னா சிஸ்டம் சொன்னுச்சுன்றத அவங்க அண்ணன் கிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா அதை ஒன்னும் தூக்கி காமிச்சிட முடியாதுல்ல. இருந்தாலும் ஏதோதோ சொல்லி எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுப்பான். அவங்க அண்ணனும் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, அப்படின்னா நீ ஒரு செகண்ட் ரேட் வாரியருன்றத நீ நம்புற அப்படித்தானே அப்படின்னு கேட்பாரு. நம்ம ஜின்னும் ஆமான்னு சொல்லுவான். அப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, இதுக்கான சொல்யூஷன் ரொம்ப சிம்பிள் தான் அப்படின்னு அந்த டேபிள்ல இருந்து எந்திரிச்சு வந்து அவரோட கிரீன் டீல ஒரு கையை வச்சு அந்த டேபிள் மேல உன்னை எழுதுவாரு. அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னும் இது பேர் ஜின் தானே, ஜின்னுனா பிலீஃப் அப்படித்தானே அப்படின்னு கேட்பான். அவரும் ஆமா இது நம்பிக்கை தான், நீ உன்னை நம்பி உன் மேல நம்பிக்கை வச்சினா மட்டும் போதும் அப்படின்பாரு. நம்ம ஜின்னும் நம்பிக்கையா, இதை வச்சுட்டு நான் எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியரா மாறுறது, நம்பிக்கையை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்பானா. ஏன்னா இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே நம்பிக்கையிலிருந்து ஆரம்பிக்கிறது தான். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது நம்பிக்கையிலிருந்து தான் ஆரம்பிக்கும். சோ நீ நம்பினா மட்டும்தான் உன்னால மாற முடியும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னா அவன் இத்தனை நாளா அவன் ஒரு செகண்ட் ரேட் வாரியர்ன்றதை நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த காரணத்தினாலதான் இந்த சிஸ்டமும் இவன் second rate warrior second rate வாரியர்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. அப்ப இந்த சிஸ்டம் தனியா ஒண்ணு கிடையாது, அது இவனுக்கு என்ன தெரியுமோ இவன் என்ன நம்புறானோ அதை காட்டக்கூடிய ஒண்ணு, இவனோட ஓன் ரிஃப்ளெக்ஷன் மாதிரி. நம்ம கண்ணாடியில பார்த்தா நம்மளோட பிம்பம்னு சொல்லுவோம்ல, சோ அந்த மாதிரியான ஒண்ணுதான் இந்த சிஸ்டமும். அப்ப நம்ம ஜின்னு எப்ப நம்புறானோ அப்ப மட்டும்தான் இந்த சிஸ்டமும் உண்மையான இதை காட்டும். நம்ம ஜின்னு இப்பதான் யோசிக்க ஆரம்பிப்பான். நான் லீய தோக்கடிச்சிருக்கேன், நிறைய பேண்டிட்ஸோட எதிர்த்து சண்டை போட்டிருக்கேன், ஜோப்பிலோட ஆளுங்களை தக்க சண்டை சண்டை போட்டிருக்கேன், ஏன் ஜோப்பிலே தோக்கடிச்சிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நான் ஒன்னும் செகண்ட் ரேட் வாரியர் கிடையாது, நான் கண்டிப்பா ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியர் தான் அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிருவான். இதை யோசிச்ச உடனே அவனுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட் கிடைச்சிரும். சோ அவன் மேல நம்பிக்கை வச்சதுனால இந்த சிஸ்டமும் நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறிட்டீங்க அப்படின்ற நோட்டிபிகேஷனை வந்து கொடுத்துரும். கொடுத்து அதனால இன்னும் நிறைய லெவலப்பும் ஆக ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஜின்னு திரும்பி அந்த தெருக்கல்ல நடந்து போய்கிட்டு இருப்பான். அங்கே நடந்து போறப்ப எல்லாரும் நம்ம ஜின்னை பார்த்துட்டு சூப்பர் யங் மாஸ்டர் ஜின் அப்படின்னு சொல்லுவானுங்களா. இவனும் வித்தியாச வித்தியாசமான போஸ்ட்லாம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் கை தட்டிட்டு யாரையோ தேடிதான் போயிட்டு இருப்பான். பார்த்தா அவனுங்களே கவனிக்காம அந்த பக்கமா போயிடுவான். உடனே கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்து நீங்க தானே அந்த ஃபைவ் கேட்ஸ் ஆஃப் ஷாங்ஷி அப்படின்னு கேட்பான். சோ இவனுங்க தான் நம்ம ஜின் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வேற இடத்துல இருந்து வந்திருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ். இவனுங்களை பத்தி தான் அவங்க அண்ணனும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆமா ஆமா நாங்க தான் அப்படின்னு அவனுங்க சொன்ன உடனே ரொம்ப ரொம்ப நன்றி, நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்கீங்க, நீங்க வந்ததே எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு நம்ம ஜின் சொல்லுவான். உடனே அவரும் ஒரு டீ குடிச்சிட்டு போறீங்களா, வாங்களே நம்ம டீ சாப்பிடலாமே அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் அதை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசினல் ஹாலுக்கு போவாரு. அங்க போய் அங்க போய் பார்த்தா அங்க ஒரு ரெண்டு பேரை பாக்குறதுக்காக தான் நம்ம ஜின்னு சொல்லுவான். யார் அப்படின்னா ஒன்னு அந்த ஹியூக் மியூஜின், இன்னொன்னு நம்ம ஹான். இவனுங்க ரெண்டு பேர் தான் நம்ம ஜோப்பில அட்டாக் பண்றதுக்காக பின்னாடி இருந்து வந்தவனுங்க. ஆனா ரெண்டு பேரையுமே நம்ம ஜோப்பில் அடிச்சு அந்த பக்கமா தள்ளிடுவான். அதனால ரெண்டு பேருமே மெடிசினல் ஹால்ஸ்ல தான் இருப்பானுங்க. இப்ப நம்ம ஹானு இந்த ஜோப்பில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தான், எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்றத பத்தி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பானுங்க.
அப்ப இந்த ஹேட் சொல்லுவான், எனக்கு கண்டிப்பா இதை பார்த்த உடனே ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் தோணுச்சு, நானும் இந்த ஜோப்பில் மாதிரி இனிமேல் ஸ்ட்ராங்கா மாற போறேன். ஏன் ஜோப்பில விட இன்னும் ஸ்ட்ராங்கா மாற போறேன். ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறி நான் இது மூலமா நிறைய விஷயங்களை செய்ய போறேன். இதை இதை யோசிச்சு பாக்குறதுக்கே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஸ்ட்ராங்கஸ்ட் மார்ஷியல் மாஸ்டரா நானும் மாற போறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனை பார்த்த உடனே நம்ம மூஜினுக்கும் ஒரு நம்பிக்கை வந்துரும். உடனே அவனும் நான் அப்படிதான் மாற போறேன் அப்படின்மா. இவனுங்க ரெண்டு பேரும் நல்லா பேசி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம ஜின்னு கதவை திறந்து உள்ளே போயிருக்க மாட்டான். வெளியே நின்னு அவனுங்க என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருந்தானுங்க அப்படின்றத கேட்டுட்டு இருந்திருப்பான். கேட்டுட்டு ஐயோ இவனுங்க என்ன இவ்வளவு கிரிஞ்சா பேசிக்கிட்டு இருக்கானுங்க, என்னாலே இதெல்லாம் தாங்கிக்க முடியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். சோ இந்த வார்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா இவனுங்க கிட்ட ஒரே ஒரு தடவை குட் பை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்கிறதுக்காக வந்திருக்கான். ஏன்னா இவன் லாக் அவுட் பண்ணிட்டு போக போறான்ல. பார்த்தா இவனுங்க இப்ப நல்லா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை பார்த்ததே போதும், நம்ம இங்க இருந்து இப்படியே கிளம்பலாம் அப்படின்னு நம்ம ஜின்னு கிளம்பலான்னு போவான். அந்த நேரத்துல இந்த ஒரு சின்ன பொண்ணு, அந்த சியோ உள் பொண்ணு, அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு வந்துரும். வந்துட்டு ஐ அங்கிள் சேவியர் நீங்க இங்கதான் இருக்கீங்களா அப்படின்னு அவன் கையையும் பிடிச்சி அப்படியே இழுத்து நேரா இந்த அங்கிள் காங் எங்க இருப்பாரோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகும். இந்த காங் இருக்கார்ல, அவரு இப்ப ஓரளவு ரெக்கவர் ஆயிடுவாரு. இந்த பக்கம் நம்ம சியோச்சியோனும் இருப்பான். இவங்களை பார்த்த உடனே இந்த காங்கும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா மாஸ்டர் ஜின் அப்படின்னு கேட்பாரு. நம்ம ஜின்னும் நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே அவர் கேட்பாரு, திரும்பியும் இந்த மவுண்டைன் ஸ்வாட் செக்ட் இன்னும் நிறைய பேரை கூட்டிட்டு வர போறாங்களாமே, இந்த போர் இன்னும் பெருசா நடக்க போகுதாமே, எல்லாமே ஓகே தானே, ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாரு. நம்ம ஜின்னு யோசிப்பான், இந்த பெட்டிலே படுத்து கிடக்கிற இவருக்கே இந்த நியூஸ் வந்துருச்சுன்னா இந்த ஜின் ஃபேமிலியை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நியூஸ் போயிருக்குமே, எவனாவது ஸ்பைகி வந்துட்டானா என்ன பண்றது, என்ன எல்லாருக்கும் இந்த நியூஸ் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். யோசிச்சுட்டு அவர்கிட்டையும் ஓரளவு எல்லாரும் நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். சொல்லி முடிச்சோடனே அவரு இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவாரு, நீங்க மயக்கம் போட்டுறதுனால உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு சொந்தமான எல்லா ஐட்டம்ஸையுமே நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம், இதை பத்திரமா உங்ககிட்டே திருப்பி கொடுத்துடுறோம், நீங்க யாரும் பார்க்காத மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு இதை ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாரு. நம்ம ஜின்னும் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அவனோட ரூமுக்கு போயிட்டு ஓபன் பண்ணி பார்ப்பான். பார்த்தா அதுல நேம்லெஸ் ஸ்வாடு அப்படின்னு ஒரு ஸ்வாடும் ஒரு ஸ்பிரிச்சுவல் பில்லும் அதோட இந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை கத்துக்கிறதுக்கான ஒரு மேனுவலும் இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னுக்கு சந்தோஷமாயிடும். ஏன்னா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ரேரான லெஜெண்டரியான ஐட்டம்ஸ். இந்த மாதிரியான ஒன்ன இந்த சிஸ்டம் இப்பதான் கொடுக்குது. எனக்கு தெரியும்டி, இதெல்லாத்தையும் நீ கொடுக்கறதுக்கு காரணம் நான் இந்த கேமையே இன்னும் கொஞ்ச நாள் விளையாடும் அப்படிதானே, நான் இதெல்லாம் விளையாடவே மாட்டேன் அப்படின்னு அந்த பக்கமா போய் திரும்பி நின்னுக்குருவான். உடனே நம்ம ஜின்னுக்கு அப்போ ஒரு யோசனை வரும். ஒருவேளை இந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை மட்டும் நம்ம கத்துக்கிட்டு அது மூலமா அப்படியே கையிலேயே நெருப்பு வர வச்சோம்னா எப்படி இருக்கும்? சும்மா தக தகன்னு இருக்குமே. இல்ல அந்த நெருப்பே நம்ம மேல பரவி மொத்தமா அப்படியே நம்ம உடம்பு ஃபுல்லா பரவுச்சுன்னா இன்னும் தக தகன்னு எரியுமே. இல்ல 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 நம்ம கருகி போயிடுவோம், அச்சச்சோ அச்சச்சோ அப்படின்னு கணத்துல போட்டுக்கிட்டு இல்ல இல்ல நம்ம சேஃப்டி தான் முக்கியம், அதெல்லாம் மத்ததெல்லாம் அப்புறமா பாத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் நம்ம ஜின்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு ரெண்டு நாளைக்குள்ள லாக் அவுட் பண்ணிட்டு இங்க இருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த தாத்தோ இருக்கான்ல, அவன் திரும்பியும் அந்த மாஸ்க்டு வாரியர் மாதிரி ஒருத்தன் வந்தான்ல, இருட்டிலேயே வர மாதிரி, அவன் கூட நின்று பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த ப்ரிப்பரேஷன்லாம் ஒழுங்காதான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த தாத்தோ யோசிப்பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெண்டு ஃபேமிலியில இருந்தும் ஒரு பெரிய சண்டை நடக்க போகுது கொஞ்ச நாட்கள்ல. அந்த சண்டை மட்டும் நடந்துச்சு அத்தோட தாயுவான்ல யாருமே இருக்க மாட்டாங்க பெரிய ஆளுங்கன்னு. மொத்த தாயுவானுமே என்னோட கண்ட்ரோல் கீழே வந்துரும். இந்த ஜின் ஃபேமிலியும் சரி தாயுவானும் சரி எனக்கு சொந்தமானது அப்படின்னு இந்த தாத்தோய் அவருக்கு அவரே யோசிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிருவாரு. இப்ப நம்ம ஜின்னோட ஃபேமு நானூத்தி எழுபத்தி அஞ்சுல இருக்கும். ஐநூறு வரதுக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ஃபேம் தான் தேவை. ஆனா நம்ம ஜின்னு இத்தனை நாளா வந்து லாக் அவுட் பண்ணும் லாக் அவுட் பண்ணும் நினைச்சுக்கிட்டே இருந்தானே ரெண்டு நாளைக்குள்ள, அதுதான் நடக்காது. ரெண்டு நாளும் முடிஞ்சு போய் நம்ம ஜின்னையும் போருக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருவானுங்க. இப்ப இந்த போர் ஆரம்பிக்க போகுது அப்படின்றதுனால நம்ம ஜின்னோட அண்ணாத்த இருக்கார்ல, இவரு எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக முன்னாடி போய் நிப்பாரு. இப்ப எல்லார பார்த்தும் பேச ஆரம்பிப்பாரு. நான் உங்கள்கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்மளை விட எனிமி சோல்ஜர்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்காங்க. அவங்க மார்ஷியல் மாஸ்டர்ஸ்லயும் அதிகமா இருக்காங்க, நம்பர் ஆஃப் சோல்ஜர்ஸ்லயும் அதிகமா இருக்காங்க. ஆனா நீங்க யாரும் பயப்பட தேவையில்ல. ஏன் அப்படின்னா அவனுங்கெல்லாம் வெறும் திருடனுங்க, வெறும் மெர்சினரிஸ், அந்த மாதிரி கேவலமான ஆட்களை மட்டும்தான் அவங்க ஒன்னா சேர்த்திருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஹானரோ டிக்னிட்டியோ எதுவுமே இருக்காது. ஆனா நம்மளாம் அப்படி கிடையாது. நம்மளாம் ஜின் ஃபேமிலி. நம்ம பேருக்காகவும் நம்மளோட உயிரை இந்த இடத்துல பணைய வச்சு சண்டை போட போறோம். அதை யாரும் மறந்துடாதீங்க. நம்மள நிறைய பேர் இந்த போர்ல சாகலாம், திரும்பி வராம போகலாம். ஆனா நம்ம கண்டிப்பா மிச்சம் வரவங்க கண்டிப்பா இந்த போர்ல ஜெயிச்சுட்டு தான் வருவாங்க. இந்த போர்ல நம்ம தான் ஜெயிக்க போறோம். இதை எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி நல்லா கேட்பாரு. எல்லாருமே ஒரு வெறியோட இருப்பானுங்க, இந்த போர்ல சண்டை போட்டே ஆகணும்னு. நம்ம ஜின்னு மட்டும்தான் வெறியே இல்லாம இருப்பாரு. இப்ப இந்த போர் நடக்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய மலையில ஏறி அப்படியே நடந்து பொறுமையா போவாங்க. போயிட்டு ஒரு நைட் ஆனதுனால அவங்களும் அந்த இடத்துல கேம்ப் போட்டு தங்கிடுவாங்க.
அப்படி தங்கி இருக்கும் போது நம்ம ஜின்னு ஒரு ஃபயருக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்துருப்பான். அவனுக்கு ஆப்போசிட்ல இந்த மூஜின்னு உட்கார்ந்துருப்பான். அவனை பார்த்து கேட்பான், டேய் நீ எதுக்கு இங்க இருக்க, உனக்கு தான் முடியலைல, நீ இந்த இன்ஃபார்மரியில தானே இருக்கணும், நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேட்ட உடனே அவனும், எப்படி என்னால இப்படி ஒரு போரை மிஸ் பண்ண முடியும், நான் இந்த ஜோப்பிலோட சண்டை போட்டதுக்கு அப்புறம் இப்பதான் நல்லா இருக்கேன், நான் கண்டிப்பா இந்த போர்ல சண்டை போட்டே தீருவேன், நான் அப்படிலாம் விட்டுட்டு போகிற ஆளே கிடையாது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான போர்ல நான் இல்லாம போனா யார் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் கேட்பான். ஓஹோ அப்படியா, அப்ப நீ நல்ல கண்டிஷன்ல இருக்க அப்படின்னு நம்ம சின்ன கேட்பானா? ஆமா ஆமா அப்படி இந்த மூஞ்சின்னு தலையாட்டுவானா? சரி நீ நல்ல கண்டிஷன்ல இருந்தீனா போயிட்டு அந்த கேம்பை போய் சரி பண்ணு போ, அவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ணு போ அப்படின்றவான். இல்ல இல்ல எனக்கு வந்து ஜோப்பில்ட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி வந்து இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அவன் பேசிக்கிட்டே இருப்பான். அப்புறம் எதுக்குற இந்த மாதிரிலாம் சொல்ற அப்படின்னு நம்ம ஜின்னும் அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப கரெக்டா இந்த இடத்துக்கு நம்ம அண்ணாத்தா வருவாரு. வந்துட்டு நம்ம ஜின்னை பார்த்து வா நம்ம ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போவாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஜின்னை பார்த்து நல்லா இருக்கியா அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. சோ அதுக்கப்புறம் நம்ம ஜின்னை பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, உன்னைய இந்த ரியர் கார்டு டியூட்டிக்கு தான் அசைன் பண்ணியிருக்காங்க, சோ உனக்கு பெருசா வந்து எந்த பிரச்சனையும் வராது, நீ பாட்டுக்கு இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. உடனே நம்ம ஜின்னும் சரி இப்ப இவர்கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்பான். உடனே அவரும் மிஷனா எதுக்குன்னு கேட்ட உடனே, இல்ல இல்ல எனக்கு நீங்க மிஷன் கொடுத்த கொடுக்கணும், ஏன்னா என்னோட பாடி இப்பதான் நல்ல கண்டிஷன்ல இருக்கு, என்னால எது வேணாலும் செய்ய முடியும் அப்படின்பா. ஆனா உண்மையான காரணம் என்னன்னு தெரியுமா, அவனோட ஃபேமு ரைஸ் ஆக மாட்டேங்குது. அப்ப இவன் மிஷனை எடுத்து அது மூலமா இவன் இந்த மிஷனை சக்சஸ் பண்ணானா கண்டிப்பா சக்சஸ் பண்ண உடனே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்டும் ஃபேமும் கிடைக்கும். ஸோ அப்படி ஃபேமை இன்க்ரீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இப்படி ஒரு பிளானை போட்டிருப்பாரு நம்ம ஜின்னு. ஆனா அவங்க அண்ணாத்தை இதை கேட்டுட்டு அவர் அப்படியே கண்ணுல தண்ணியை வச்சுக்கிட்டு, என்னோட தம்பி என்னோட குட்டி தம்பி இப்படிலாம் யோசிக்கிறானா, உண்மையிலே நல்ல பையன்தான், நல்லாலாம் பேசுற, ஆனா என்னால உனக்கு மிஷன் தர முடியாது அப்படின்னு அவர் சொல்லிடுவாரு. உடனே அவனும் இல்ல இல்ல பரவாயில்ல எனக்கு ஒரு மிஷன் கொடுங்களே, நம்ம உனக்கு தான் ஏற்கனவே ஒரு மிஷன் கொடுத்திருக்கேன்ல, ரியர் கார்டுல நீ ப்ரொடெக்ட் பண்ணா போதும் அப்படின்றவாரு. நம்ம ஜின்னு சரி அப்படின்னா நான் எனிமி கிட்ட போயிட்டு யாராவது எங்கேயாவது ஒளிஞ்சிருக்காங்களான்றதை பார்த்துட்டு வரேனே, அந்த மாதிரியாவது நான் போறேனே அப்படின்னு சொல்லும் போது, இல்ல நீ அப்படிலாம் போகவே தேவையில்ல, ஏன்னா உனக்கு நான் ஏற்கனவே ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான மிஷனை கொடுத்துருக்கேன், அதை மட்டும் நீ ஃபுல்ஃபில் பண்ணா போதும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. நம்ம ஜின்னும் இப்ப கேட்பான், அப்படியா, அப்படி ஒரு மிஷன் என்ன அப்படின்ற போது, அது வேற ஒன்னும் கிடையாது, நீ உயிரோட இருக்கணும் அப்படின்பாரு. எதுக்கு அப்படி அவர் சொல்றாருன்னா, இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த போர்ல என்ன வேணாலும் ஆகலாம், ஒருவேளை இவங்களோட மெயின் ஃபேமிலியே மொத்தமா அழியிற சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்ம ஜின்னு இப்படியே இந்த இடத்துல இருந்து ஓடிடணும் அப்படின்னு தான் அவர் சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா மரம் வெட்டப்பட்டாலும் பரவாயில்ல, வேர் நல்லா இருக்கிற வரைக்கும் மரத்தால திரும்பி வளர்ந்து வந்துட முடியும் தான் அவர் சொல்லுவாரு. இப்ப இவங்க தம்பியும் இன்னொரு தம்பியான இந்த சின்ன தம்பியும் மட்டும் உயிரோட இருந்தா போதும், இவங்க ரெண்டு பேருமே தன்னை விட இன்னும் ஒரு பெரிய நிலைமைக்கு இந்த ஃபேமிலியை எடுத்துட்டு போக முடியும். அதுக்கு இவங்க உயிரோட இருக்கணும். அது மட்டும் தான் அவர் கேட்கிற ஒன்னே ஒண்ணு. நீ இதை மட்டும் ஃபுல்ஃபில் பண்ணா போதும், இதுதான் உன்னோட மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவர் போயிருவாரு. இப்ப திரும்பியும் இவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க வேற ஒரு இடத்துக்கு போறதுக்காக அந்த மலை மேல. அப்படி நடந்து போறப்ப நம்ம ஜின்னுக்கு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். நம்ம இதே வேகத்துல போனோம்னா இந்த டிங்ஷிங்க்கு இன்னும் ஒரு ஒரு நாள் இல்ல அரை நாள்ல போயிருவோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு டக்குன்னு பின்னாடி திரும்பி பார்த்து யார் நீ அப்படின்னு கேட்பான். உடனே அவனும் உங்களுக்கு நீ ஞாபகம் இல்லையா, நான் கூட உங்களுக்கு வந்து கை கொடுத்தேனே, நான் அந்த தேர்ட் கேட்டோட லீடர் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னு எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்க முடியுமா, நான் அன்னைக்கு எத்தனை பேர் கூட கை கொடுத்தேன் தெரியுமா இந்த ஃபேம் இன்க்ரீஸ் பண்றதுக்காக, சரி அதுல இவன் ஒருத்தனா இருப்பான்னு நினைக்கிறேன், சரி ஏதோ ஒண்ணு, ஆஹ் நான் சாரி இவங்களை மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஜின் சொல்லுவான். அவனும் அதெல்லாம் ஒன்னும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் கூட பேச ஆரம்பிப்பான். அப்ப நம்ம ஜின் கிட்ட என்ன சொல்லுவானா, எனக்கு இந்த ரியர் கார்ட் டியூட்டி போட்டது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லுவான். ஏன் அப்படின்னா அவனை பொறுத்த வரைக்கும் இவன் அந்த உண்மையான போர்ல போய் சண்டை போட்டு அது மூலமா ஏதாவது பெருசா பண்ணணும்னு நினைக்கிறானா, இது ஒரு காரணமா. இது இல்லாம இன்னொரு ஒரு காரணமும் இருக்கான். அது என்னன்னு கேட்டா, சோ இவன் எப்படியாவது அவங்க லார்டு இருக்கார்ல அவரோட அந்த பிளேட் ஆஃப் லார் அப்படின்ற அந்த டான்ஸை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறானா. இந்த லார்டு யாரு, இந்த பிளேட் ஆஃப் லார் யாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே அவனே சொல்லுவான், லெஸ்ஸர் ஃபேமிலி ஹெட்டு அப்புறம் நீங்க இவங்கெல்லாம் அந்த போர்ல இருக்கீங்க, இருந்தாலும் எங்க லார்டோட பிளேட் ஆஃப் ஃபிளவர் இந்த மொத்த முறிமுக்குமே தெரிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒண்ணு அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே தான் நம்ம ஜின்னுக்கு அது யாருன்றது தெரியும். அது அந்த ஹெட் எல்டர். சோ அவனை தான் இவன் லார்ட் லார்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த தாத்தோய. சோ இப்ப அந்த தாத்தோயை பத்தி இவன் என்ன தெரியுமா பேச ஆரம்பிப்பான், தாத்தோய் வந்து நல்லவரு வல்லவரு நாளும் தெரிஞ்சவரு அப்படின்ற மாதிரி என்னென்னமோ ப்ரூடா விட்டு இந்த பிளேட் ஆஃப் லாரு வச்சு அவரு எக்கச்சக்க பேரை தோக்கடிச்சிருக்காராம், நிறைய பேரை கொண்டிருக்காராம். இதுக்கு முன்னாடி ஆர்த்தடாக்ஸுக்கும் அன்ஆர்த்தடாக்ஸுக்கும் ஒரு பெரிய போர் வந்திருக்கு. அந்த போர்லையும் ஒரு முக்கிய பங்கு வகுக்கு வகிச்சிருக்காரு. இந்த பிளேட் ஆஃப் லாரை வச்சுதான் நிறைய பேரை சண்டை போட்டிருக்காரு. சோ இதை பத்தியெல்லாம் தான் அவன் அது அது அங்க வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான். இதெல்லாத்தையும் கேட்ட உடனே, ஓஹோ அந்த தாத்தாய் மண்டையன் அவ்வளோ பெரிய ஆளா, பரவாயில்லையே, அப்படி ஒரு ஆளு நம்ம கூட இருக்கிறது நல்லதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னும் யோசிச்சுக்கிட்டு திரும்பி நடந்து போய்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஜின்னும் கேட்பான், உனக்கு அவ்வளோ கான்பிடன்ஸா இருக்கா அப்படின்னு. உடனே அவனும் ஆமா ஆமா எனக்கு ரொம்ப கான்பிடென்டா இருக்கு, நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். சரி ஏதோ ஒண்ணு, நீ கான்பிடென்டா இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் சரின்னு சொல்லிட்டு விட்டுருவான். அவன் முன்னாடி நடந்து போன உடனே நம்ம மூஜின் வந்து கேட்பான், ஆமா அவன் யாரு, ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், அவன் யாரோ சும்மா வந்து ஓவரா கான்பிடென்ட் இருக்கிற ஒரு ஆளு, அவ்வளவுதான், அவனை கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவான். சோ இதுக்கப்புறம் இவங்க அன்னைக்கான நைட்டுக்கு வந்துருவாங்க. ரெண்டாவது நாளோட நைட்டு. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு தான் கேம்ப் போட்டிருந்தாங்க. இப்ப ரெண்டாவது நாள் நைட்ல இவங்க அண்ணன் எல்லா கமாண்டர்ஸையும் வச்சு ஒரு பெரிய மீட்டிங் போட்டிருப்பாரு. அது என்னன்னா, இந்த எனிமீஸ் இருக்கானுங்கல்ல, இவனுங்களுக்கு ஃபுட் ஷார்டேஜ் இருக்கா, சாப்பாடு பத்தாம இருக்கான். ஏன்னா நிறைய பேரை ரெக்ரூட் பண்ணிருக்கானுங்கல்ல. சோ அப்படி சாப்பாடு பத்தாம இருக்கிறதுனால இவனுங்க ஒரே ஒரே ஒரு வழியில மட்டும்தான் வந்தாகணுமா. மொத்தம் நாலு வழி இருக்கு அவனுங்க வரதுக்கு. சோ அந்த ஒரு வழியா வந்துதான் அவனுங்களுக்கு அந்த ஃபுட் ஷார்டேஜ் அவங்களால குறைக்க முடியுமா, அந்த வழியா மட்டும்தான் சோல்ஜர்ஸ் அனுப்ப முடியுமா ஏதோ ஒரு காரணத்துக்காக. சோ அப்படி அந்த வழியா மட்டும்தான் வர முடியும்னா அத அவங்க அண்ணன் முன்னாடியே கெஸ் பண்ணிடுவாரு. கெஸ் பண்ணிட்டு இப்ப ஏற்கனவே அங்க போயிட்டு இவங்க இருந்துட்டாங்கன்னா வரவங்க எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ணி அட்டாக் பண்ணிடலாம்ல. சோ இதை தான் ப்ரெடிக்ட் பண்ணி அவங்க அண்ணன் நிறைய பேரை கூப்பிட்டுட்டு அங்க அந்த இடத்துக்கு போலான்னு முடிவு பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம நம்ம மூணு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணோட உதவி மூலமா ஏற்கனவே ஒரு நூறுக்கு நூறுக்கும் மேற்பட்ட ஆர்ச்சர்ஸ அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருப்பாங்க ஓர ஓரமா பார்த்து. சோ இந்த எனிமீஸ் வந்தாங்க, அந்த ஆர்ச்சர்ஸை வச்சு அவங்கள காலி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இவங்க அண்ணனும் அவங்க ஆளுங்களை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போயிருவாரு. போயிட்டு அவங்க கூட சண்டை போட்டு எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப அவங்க அண்ணன் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இவங்க அண்ணனும் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு நானூத்தி ஐம்பது பேரை கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் போயிருவாரு. நம்ம ஜின்னு இவங்க கூட போகல, நம்ம ஜின்னு அதே இடத்துலதான் இருக்கணும். ஏன்னா அவன் ரியரோட ப்ரொடெக்ட் பண்றவன் தானே. சோ நம்ம ஜின்னு அதே இடத்துல நின்றுவான். அவங்க ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல கேம்ப் போட்டுட்டுலாம் வந்துட்டு வந்தாங்கல்ல, சோ அந்த இடத்துல நின்றுவான். அவங்க அண்ணன் மட்டும் போயிருவாரு. அட்லீஸ்ட் அவர்கிட்ட ஏதாவது ஒண்ணு பேசி இருக்கலாம், ஒண்ணுமே பேச முடியாம போயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, பேசாமே அவரை அனுப்பிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரி ஏதோ ஒண்ணு நம்மளால நம்ம வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு நம்ம ஜின்னுக்கும் ஓரளவு சந்தோஷம் இருக்கும். இப்ப நைட்டு ஃபுல்லா அதே இடத்துலயே நம்ம ஜின்னு உட்காந்துக்கிட்டு இருப்பான். அவங்கள எங்க பார்த்தானோ அதே இடத்துலயே அதே இடத்துல உட்காந்து காலையும் ஆயிடுமா. அப்ப அவனோட ஆட்கள் இவனை பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருப்பாங்க. அவனுங்களும் வந்துட்டு இவர் நைட்டு ஃபுல்லா இங்கேயேவா உட்கார்ந்து இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து பாப்பானுங்க. பார்த்தா நம்ம ஜின்னோட முகத்தை பார்த்த உடனே, ஐயோ என்னாச்சு, எதுவும் தூங்காம சாப்பிடாம இருந்தீங்களா, ஏன் உங்க முகம் இப்படி இருக்கு அப்படின்னு அவனுங்கெல்லாம் கேட்பானுங்க. பார்த்தா நம்ம ஜின்னு ஆஹ் அப்படின்ற மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஃபேமையே பார்த்துக்கிட்டே இருந்திருப்பான். ஃபோர் நைன்டி செவன்ல வந்திருக்கும் அந்த ஃபேமு. இன்னும் ஒரு மூணு ஃபேம் மட்டும் கிடைச்சிச்சு. நம்ம ஜின்னு ஐநூறு ஃபேம் எடுத்து லாக் அவுட் பண்றதுக்கான ஆப்ஷனை எடுத்துடுவான். அப்பாடியோ ஒரு வழியா நான் வீட்டுக்கு போக போறேன்டா அப்படின்னு இப்பதான் நம்ம ஜின்னுக்கு நிம்மதியா இருக்கும். அப்ப நம்ம ஜின்னு பக்கத்துல ஒரு ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் பில், இன்னொன்னு டிவைன் பாவ் ஆஃப் ஃபயரோட அந்த புக்கு. இது ரெண்டுத்தையுமே நம்ம ஜின் பக்கத்துல வச்சிருப்பான். அது அந்த ஈவெண்ட் இருந்து எடுத்துட்டு வந்தான்ல ஜோபில்ட்ட இருந்து. அது இதை பார்த்தோன்னே நம்ம மூஜினும் கேட்பான், இது என்னன்றதை நம்ம ஜின்னும் சொல்லிட்டு உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்பான். இது கேட்ட உடனே இந்த மூஜின்னு வே எனக்கு வேணாமே, இது டிரான்ஸ்ஜென்சன் லெவல் பில்லா, இது வந்து டிவைன் பாம் ஆஃப் ஃபயர்னு லெஜெண்டரியான ஒரு ஐட்டமா, இது ரெண்டுத்தையும் வச்சு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு ஒன்றும் தேவையில்ல, நீங்க இப்படி கொடுக்கும் போதே இது என்னவா இருக்குன்னு எனக்கு தெரியும், இது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போயிடுவான். நம்ம ஜின்னு டே இது உண்மைதான்டா, வேணா வந்து வாங்கிட்டு போனோனே, எனக்கு ஒன்றும் தேவையில்ல தேவையில்ல அப்படின்ட்டு அவன் போயிடுவான். நார்மலா இந்த மாதிரி அவன் சொல்லியிருந்தானா நம்ம ஜின்னு இன்னியாரத்துக்கு போயிட்டு அவனை சப்புன்னு அரைஞ்சிருப்பான். ஆனா இப்ப லாக் அவுட் பண்ணி போக போறான்ல, அந்த சந்தோஷத்துல இருந்ததுனால சரி இவன் போனா போகட்டும் அப்படின்னு விட்டுருவான். இப்ப நம்ம ஜின்னுக்கும் மத்தவங்களுக்கும் பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், இந்த போர் ஆரம்பிச்சிருச்சு, நம்ம எல்லாரும் கிளம்புவோமா அப்படின்னு. இது கேட்ட உடனே இந்த மூஜின் கோவப்பட்டு, நீ இந்த ப்ரொடக்டர் தேர்டு கேட்டோட ப்ரொடக்டர் தானே, சம்பந்தமே இல்லாம நீ எதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க, நம்மளோட மிஷனே இதே இடத்துல இருந்து இந்த இடத்த ப்ரொடெக்ட் பண்ணணும், அதுதான் நம்ம மிஷனு, எங்க கிளம்ப போறோம் அப்படின்ற மாதிரி கேட்பான். இப்ப நம்ம ஜின்னு திரும்பி பார்த்து, இவனுங்க இந்த ட்ரெஸ் போட்டிருக்கலையே, இவனுங்க ஏதோ வேற ஏதோ மிஷன் சொல்றானுங்களே, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, எனக்கு என்னமோ நல்லதா இது படல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே அந்த தேர்ட் கேட்டோட ப்ரொடக்டரும் சொல்லுவான், எங்களுக்கு வந்திருக்கிற மிஷன் வேற, அந்த மிஷன் இருக்கும்போது நீங்க தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான் நம்ம ஜின்னையும் மத்தவங்களையும் பார்த்து. இதை சொன்ன உடனே நம்ம ஜின்னு அங்கிருந்து அவனோட ஸ்பியரை எடுத்துட்டு முன்னாடி வந்துருவான். வேற மிஷனா, வேற மிஷன்னா உங்களுக்கு என்ன மிஷன் அப்படின்னு கேட்பான். இதை கேட்ட உடனே இந்த தேர்ட் கேட்டோட ப்ரொடக்டர் என்ன சொல்லுவானா, உங்களோட சென்சஸ் ரொம்பவே ஷார்ப்பா தான் இருக்கு, இப்பவே நீங்க எல்லாம் ரெடியா தான் இருக்கீங்க, சரி நான் அவர் எங்க கிட்ட என்ன சொன்னாரோ அதை உங்ககிட்ட சொல்லிடுறேன், எங்களோட மிஷன் என்னன்னு தெரியுமா, உங்க எல்லாரையும் இங்கேயே கொலை பண்றது, அதுதான் எங்களோட மிஷன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டு நம்ம மூஜின் இருக்கால கோவப்பட்டு, நீ அப்படின்னா ஃபேமிலியவே பிட்ரே பண்ண போறியா, துரோகம் பண்ண போறியா அப்படின்ற மாதிரி கேட்பான். கேட்ட உடனே அவனும், இல்ல இல்ல நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, யாரோட பேரையும் கெடுக்கல, இது எல்லாத்தையும் நான் என்னோட உத்தரவும் பேர்ல தான் செய்யறேன், எனக்கு போட்ட உத்தரவு என்னமோ அதை நான் நிறைவேற்ற போறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே இந்த மூஜினுக்கு ரொம்ப கோவம் வரும். பார்த்தா இந்த ஜின்னு நீ கொஞ்சம் பின்னாடி நில்லு அப்படின்னு சொல்லுவான். நம்ம மூஜின் இதை பார்த்துட்டு, குரூப் லீடர் இவனுங்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, இவனுங்கெல்லாம் சும்மா சாதாரண ஆட்களா இருப்பானுங்க, இவனுங்களை பார்த்தெல்லாம் நீங்க பயப்படவே தேவையில்ல, நாங்களே இவனுங்களை தோக்கடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பானா. உடனே நம்ம ஜின்னு, இல்ல அவனுங்கெல்லாம் அவ்வளோ ஈஸியா தோத்து போறவனுங்க கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இப்பதான் நம்ம ஜின்னு கீ சென்சையை ஆக்டிவேட் பண்ணி இருப்பான். இவனுங்கள்ல இந்த லீடர் இருக்கான்ல, அவன் நாற்பதாவது லெவல்லையும் மிச்சம் இருக்கிறவனுங்க எல்லாருமே முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுன்னு பெரிய பெரிய லெவல்ல இருக்கிறவனுங்களா இருப்பானுங்க. சோ இவனுங்க தான் இப்ப நம்ம ஜின்னை எதிர்த்து நிக்கிறானுங்க. இத்தனை பேரும் நம்ம ஜின்னுக்கு எதிராக நிக்க போறானுங்க. நம்ம ஜின்னால இவனுங்களை சமாளிக்க முடியுமா? இவனுங்க என்ன பண்ண காத்திருக்கானுங்க? நம்ம ஜின்னு இவனுங்களை எதிர்க்கிறதுக்கு என்ன பண்ண போறான்? இதை பத்தி எல்லாம் தான் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சேனரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.